யோ மனுஷா, என் மனுஷா, என்னையா இப்படி உறங்குற? மணி 10 மணி ஆச்சு, ஆபீஸ்க்கு கிளம்பணுமா இல்லையா? எம்மா பூதம். யோ நான் தான் உன் பொண்டாட்டி நெடுவாளி. என்னையா என்னைய பார்த்து பூதம்ங்கிற? இல்லடி பொண்டாட்டி, நீ காலையிலேயே இப்படி அழகா ட்ரெஸ் பண்ணி வந்து நிக்க மாட்டியே, திடீர்னு பூதம் தான் இந்த மாதிரி நம்மள வந்து பயமுறுத்துதோன்னு நினைச்சிட்டேன்டி. என்னங்க பேசுறீங்க நீங்க? நீங்க யாரு? மன்னாரன் கம்பெனியோட மேனேஜர். மேனேஜர் பொண்டாட்டி எப்படி இருக்கணும்? அதுதான் காலையிலே எந்திரிச்சு குளிச்சு மொழுகி நகையெல்லாம் மாட்டிக்கிட்டு நல்லா ஜம்முன்னு வந்து நிக்கிறேன். நீங்க அதுக்கான மேனேஜரா இருக்கலாம், இவ்வளோ டைம் எடுத்துக்கலாமா? வேகமா கிளம்பி ஆபீஸ்க்கு போயிட்டு வாங்கங்க. நான் இந்த கிளம்பிட்டு பொண்டாட்டி ஆபீஸ்க்கு அதான் கண் மாதிரி இருக்கணும்ல, நீ சொன்ன மாதிரி எந்த கிளம்பிட்டு. பாய்டி பொண்டாட்டி, போயிட்டு வரேன். பாய்ங்க. பார்த்து சாப்பாடு கொடுத்ததெல்லாம் வேலையா இருக்கு வேலையா இருக்குன்னு சாப்பிடாம மட்டும் இருந்துடாதீங்க. டிப்பனை ஃபுல்லா காலி பண்ணிட்டு தான் வரணும் மனுஷா. அப்பாடா, என்ன சுகம் என்ன சுகம். ஹாயா வந்து இப்படியே வெட்ட வெளிச்சத்துல உட்காந்து பேப்பர் படிக்கிற சுகமே தனிதாப்பா. எங்கேயோ கேட்ட குரல் மாதிரியே இருக்கு. அட நம்ம தங்கவேலு. ஏய் செல்லப்பா, என்னப்பா நல்லா இருக்கியா? ஆளே மாறி போயிட்டியா? 5 வருஷம் ஆச்சு நம்ம உன்னைய மீட் பண்ணி. இன்னைக்கு இதை மீட் பண்ணிட்டு இருந்திருக்குவாள. நல்லா இருக்கியாடா செல்லப்பா? ஏ நல்லா இருக்கேன்டா தங்கவேலு. என்ன நீ இங்க வந்து உட்காந்துருக்குற? எப்படி இருக்க? என்ன நீயும் என்னைய மாதிரி தானா? அந்த கதையை கேட்டீங்கன்னா பெரிய கூத்து. என் மாமனார் இருக்கார்ல, அவரு நல்ல உத்தியோகத்துல இருந்தாதே பொண்ணு கொடுப்பாரா. அதே அவர்கிட்ட 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ண சொல்லுவார்ல. நான் ஒரே ஒரு பொய் சொன்னேன், மன்னாரன் கம்பெனில மேனேஜர்னு. உடனே டக்குன்னு பண்ண கொடுத்துட்டாருப்பா. உடனே தாலியை கட்டி நல்லா சந்தோஷமா இப்போ வந்துகிட்டு இருக்கேன். என்ன நீ இப்போ போறப்ப என்ன நடக்குதுன்னு தெரியலப்பா. தங்கவேலு, என்ன நியூஸ் பேப்பர்ல இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் வச்சிருக்கிற, அப்புறம் வேலைக்கு போகாம இருக்க? நீ வேறப்பா. இதான் நீ தான் இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் வச்சிருக்கிற, நீ என்னை மாதிரி இந்த வெட்டியா தானே உட்காந்துருக்கிற. வேலை எங்க கிடைக்குது? நம்ம படிச்ச படிப்புக்கு அதெல்லாம் நல்லா தான் படிச்சிருக்கேன், வேலை கிடைக்க மாட்டேங்குதியா? 2 காய் ரசம் சாம்பார் சோறோட டிஃபன் கெதியெல்லாம் பண்ணி கொடுத்துருவா. அப்படியே ஒரு பிளாஸ்க்ல காப்பி கொடுத்து கரெக்டாக அனுப்பிடுவா. நான் வர வேண்டியது, கொஞ்ச நேரம் பேப்பர் படிக்க வேண்டியது, அதுக்கப்புறம் ஒரு 2 சீட்டை எடுத்து சீட்டு விளையாட வேண்டியது, அப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு படுத்து ஒரு 5 மணி வரைக்கும் நல்லா தூக்கத்தை போட்டுவிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது. அப்படியே போய்கிட்டு இருக்கிறாப்பா செல்லப்பா. நல்ல வாழ்க்கடா தங்கவேலு, சூப்பர் வாழ்க்கை. பாவம், ஆனா அந்த புள்ளதே ரொம்ப பாவம். அப்புறம் நீ நம்பிட்டு கிடக்கு. என்ன செல்லப்பா, அப்ப நீ மட்டும் போய் சொல்லாமே வந்து உட்காந்துருக்குற? என்னைய மாதிரி நீனும் பாருங்க வந்து உட்காந்துருக்குற. அப்பா எனக்கு இன்னும் கல்யாணம்லாம் ஆகலப்பா. உன்னைய மாதிரி எந்த பொண்ணையும் ஏமாத்தல, எந்த மாமனாரையும் நான் ஏமாத்தலப்பா. ஐயோ பாவமே, கல்யாணம் ஆளே என்னையா என்னைய மாதிரி ஒரு பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை முடிச்சுக்கிறது இல்லையா? சரி நீ நல்லவன் சொல்லாம இருக்க. நான் தான் என் மாமனாரையும் பொண்டாட்டியும் ஏமாத்திட்டேயா. அவளுக்கு கண்டுபிடிக்கவங்களே ஒரு நல்ல வேலையை கண்டுபிடிக்கணும். உனக்கு தெரிஞ்ச ஆபீஸ் ஈபீஸ் இருந்துச்சுன்னா ஒரு சொல்லியா செல்லப்பா, வேலை கிடச்சி நம்ம 2 பேரும் ஒரு வேலைக்கு போவோம். சரி தங்கவேலு, 2 பேத்துக்கும் வேலையே போய் போய் கம்பெனில ஏறி இறங்குவோம். கிடைக்கும் கிடைக்கும், கிடைக்காமையா போயிடும்.
சரி செல்லப்பா, வா, எங்க வீட்டுக்கு வந்துட்டு போயேன். சரிப்பா, வரேன் வரேன் வரேன். நம்ம வீட்டுக்கு வராமையா? ஏன் வாங்க வாங்க. என்னங்க இன்னைக்கு கொஞ்சம் வேகமாவே வந்துட்டீங்க? ஏ இல்லடி, நீ என் ஃப்ரெண்டுடி இவரு. நான் என் ஆஃபீஸில் தான் கிளர்க்கா இருக்காப்புல, நான் மேனேஜரு. அதனால சரி உன்னைய இன்ட்ரடியூஸ் பண்ணுவோன்ட்டு கூட்டிட்டு வந்தேன். ஏன் என்ன தங்கவேலு, உன் பொண்டாட்டிய அண்ணாந்ததையும் பார்க்கணும் போல. நீ குட்டையா இருக்க, உன் பொண்டாட்டி என்ன இப்படி நெடுவாளி மாதிரி நெடுமரம் மாதிரி இப்படி நீட்டமா இருக்கு? என்ன செய்யா செல்லப்பா, என் பொண்டாட்டி நான் தான் குண்டா இருக்கேன், பொண்டாட்டியாவது ஹைட்டா இருக்கட்டும்னு ஹைட்டான பொண்ணா பாத்துக்கிட்டேன். என்ன இதுல தப்பு? சரிப்பா சரிப்பா, என் தங்கச்சி நல்லா தாயா இருக்கு. வாங்கண்ணே, ரொம்ப சந்தோஷம்னே. என் வீட்டுக்காரர் அங்க மேனேஜரா இருக்காரு, நீங்க கிளர்க்கா? சரிங்கண்ணே சரிங்கண்ணே, ரொம்ப சந்தோஷம். இருங்க ஒரு நிமிஷம் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். அம்மா நெடுவாளி, வாங்க மாமா, வாங்க வாங்க. ஏன் நெடுவாளி, யாருங்க? எங்க நான் தான் சொல்லியிருக்கீங்க, எங்க மாமா ஒருத்தர் இருக்காருன்னு, அவர் தாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம், உட்காருங்க சார். ஆ மாமா உட்காருங்க மாமா, இந்த காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன் எல்லாத்துக்கும். கல்யாணத்துக்கு வர முடியல, அதே மாப்பிள்ளைய பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் நானு. ஓ அப்படிங்களா, சரிங்க சரிங்க. நெடுவாளி, மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாரு? மாமா, என் வீட்டுக்காரு சென்னையிலேயே பெரிய கம்பெனி மன்னாரன் கம்பெனில மேனேஜரா இருக்காரு மாமா. ஆ என்னம்மா அது, மன்னாரன் கம்பெனி மேனேஜரே நான் தான். அவர் எந்த மன்னாரன் கம்பெனில மேனேஜரா இருக்காரு? இப்ப தங்கவேலு, எனக்கு அர்ஜென்டா ஒரு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். டேய் என்னடா இப்படி கழட்டி விட்டு போற? அதுவும் சரிதான், உனக்கு என்ன கல்யாணமா காட்சியா? கழட்டி விட்டு நீனு எஸ்கேப் ஆயிடலாம், என்னால கழட்டி விட முடியாதே. சரிடா தங்கவேலு, பொழைச்சு கிடந்தா பாப்பான், மீட் பண்ணுவான். பார்க் அதே பார்க் வந்துரு, பாய் பாய். ஏங்க என்னங்க சொல்றாங்க மாமா? சொல்லுங்கங்க உங்க கம்பெனிய பத்தி. வேற மன்னாரன் கம்பெனி எதுவும் இருந்தாலும் இருக்கும், சொல்லுங்கங்க. ஆமாங்க மாமா சார் மாமா, இன்னொரு கம்பெனி இருக்கு, மன்னாரன் கம்பெனின்னு ஒரு கம்பெனி இருக்கு மாமா சார் மாமா, உங்களுக்கு தெரியாது. என் நெடுவாளி என்ன உன் புருஷன் நீயும் மாமான்ற, அவர் மாமா சார் மாமா மாமா சார் மாமான்றாரு. சரி அதை கூட விடு, சென்னையிலேயே ஒரே ஒரு கம்பெனி மன்னாரன் கம்பெனி தான் அப்ப இருக்கு, அதுக்கு மேனேஜர் நான் தான். உன் புருஷன் பேசுறது பூரா பித்தலாட்டம் பாத்துக்க, நல்லா ஏமாந்துட்டா பாத்துக்க, ஒன்னும் ஆளு சரியில்லை. அட பாவி சொட்ட மனுஷா, நீ இதுக்குனே வந்தியா? இனி போட்டு கொடுக்குறதுக்குனே வந்திருக்கியான் போலவே. நல்லா சொகுசா டிஃபன் கேரியர்ல கொண்டு போய் நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நல்லா வந்தேன். அதுக்குள்ள வேலை கிடைக்குங்களே இப்படி மாட்டி விட்டாரே இந்த ஆளு. நெடுவாளி, உன் புருஷனை நல்லா கவனிச்சு வச்சுக்கோ, நிறைய பொய் பேசுறாரு, நான் வர்றேன். யோ, அவங்க சொல்றதெல்லாம் உண்மையாயா? ஆமாடி, ஓ சொல்றதெல்லாம் உண்மைதான். யோ, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இப்படி ஒரு பொய் சொல்லி என்னைய கல்யாணம் பண்ணிருப்ப. இடி பொண்டாட்டி, உன்னோட அழகை பார்த்து மயங்கி தாண்டி மாமி பொய் சொல்லிப்புட்டேன் பொய் சொல்லிப்புட்டேன். ஓ அப்பங்காரன்ட்ட பொய் சொன்னாதான் கட்டி கொடுப்பாருன்னு தெரிஞ்சு போச்சு. அவர் தானே கண்டிஷன் போட்டாரு, அதனால பொய் சொல்லிட்டேன்டி. இல்லாட்டி நான் பொய் சொல்லிருப்பேனா? உன்னைய விட்டு அவன் எனக்கு யாரையும் கட்டுறதுக்கு மனசு இல்லட்டி, அதனால தாண்டி போய் சொன்னேன். இப்ப என்ன மாமனுக்கு மன்னாரன் கம்பெனி வேலை என்ன, சிங்கப்பூர்லயே பெரிய அப்பாயின்மெண்ட் கிடைச்சு பெரிய வேலைக்கு போயிட்டு வந்துருவேண்டி. கொஞ்ச நாள் போரும். யோ, அழகை பார்த்து கல்யாணம் பண்ணேன், அதை பார்த்து கல்யாணம் பண்ணேன்னு சொல்லாம ஒழுங்கா வேலையை பாரு. இல்லாட்டி அவ்வளோதான் பார்த்துக்கோ. அழகு வந்து சாப்பாடு போடுமா? போய் வேலைக்கு போய் சம்பாரிச்சாதே இந்த மாதிரி பியூட்டி பார்லர்லாம் போய் நான் மேக்கப் போட்டுக்கிட்டு நல்லா ஸ்டைல் பண்ணிக்கிட்டு நல்லா அழகா என் புருஷன் மேனேஜர் மேனேஜரும் அழப்பிக்கிட்டு தெரிய முடியும் பார்த்துக்கோ. ஒழுங்கா போய் வேலையை தேடிக்க பார்த்துக்க, இல்லாட்டி அவ்வளோதான். ஏ நெடுவாளி, 10 நாள்ல வேலை தேடி வரலாட்டி எனக்கு ஒரு வேளை காப்பியை நிப்பாட்டிரு. 20 நாள்ல வேலை தேடி வராட்டி எனக்கு ஒரு வேளை சாப்பாடு நிப்பாட்டிருடி போட்டாட்டி. ஆ சரியா, அப்போ ஒரு மாசத்துல வேலை தேடி வரட்டி என்ன பண்றதா? வெளியில நிறுத்து, வெளியில நிறுத்து. வெளியில என்ன, வீதியில நிறுத்தி போடுவேன் அவன் நிறுத்தி. ஆமா, உங்க ஃப்ரெண்டு கூட சரியான ஃப்ராடா இருப்பார் போலவே, எங்க காணோம், அதுக்குள்ள ஓடிட்டாரு. தேடி அவனை விடுடி.
10 நாட்களுக்கு பிறகு.
அடியே நெடுவாளியே, நெடுவாளியே. யோ, என்னையா உனக்கு? எதுக்கு கத்துறவா? எம்மா, என்னம்மா இப்படி கோவமா இருக்க? பத்திரகாளி மாதிரி நாலு கை வருது. சரிம்மா சரிம்மா, வேலையா இருந்தியாம்மா? ஆமையா, உன்னைய மாதிரி வேலை வெட்டி இல்லாம இருக்கேன், வேலையாத்தான் இருந்தேன். சொல்லும். பத்தியில பத்தியில எப்படி குத்தி காமிக்கிறான்னு. நெடுவாளி, எனக்கு திடீர்னு காப்பி நிப்பாட்டினோடனே எனக்கு திடீர்னு தலைவலி வந்துருச்சு நெடுவாளி. அதனால ஒரு கப் காப்பி மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் நெடுவாளி. ஆ ஆ, ரொம்ப சௌரியம். காப்பியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அப்படியே கிடங்க. எப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரீங்களோ அப்போதைக்கு காப்பி வேணும்னா கசாயம் வச்சு எடுத்துட்டு வரேன். ஏன் நெடுவாளி, அப்படியே கசாயத்தை காப்பி ஆக்க கூடாதா நெடுவாளி? யோ, அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது பத்துக்க. எப்ப நீ மன்னாரன் கம்பெனியில மேனேஜர் ஆகுறியோ அப்பத்தான் உனக்கு காப்பி பத்துக்க. ஏன் நெடுவாளி, தலைவலி தாங்கவே முடியலையே நெடுவாளி, புரிஞ்சுக்கடி. ஒரு காப்பி மட்டும் தானே கேட்கறேன். உடனே என்ன ஒரு ஒரு வாரத்திலேயே 10 நாள்லயே வேலை கிடைக்க போகுது. அப்புறம் ஒரு நாள் ஃபீல் பண்ணுவடி, மாமாவை நினைச்சு இப்படிப்பட்டவருக்கு இப்படி காப்பி கொடுக்காம கொடுமை பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்ணிடுவா பார்த்துக்கோ. என்னோட அருமை அப்பதான் உனக்கு புரியும். ஆமா, உன் அருமையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். வேணும்னா நான் சொல்ற வேலையை பாரு, நான் உனக்கு வேணா காப்பி தரேன். சொல்லுமா சொல்லுமா, என்ன வேலை பார்க்கணும்? வெளியில கிடக்கிறத உள்ள கொண்டு வந்து போடுறது, உள்ள கிடக்கிறத வெளியில தூக்கி போடுறது தானே? இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா பார்ப்பேன், பார்க்கட்டுமா? யோ, அது அது பாட்டுக்கு அங்கங்க கிடக்கும். அது தூக்கி உன்னை யார் போட சொன்னது? பேசாம நான் சொல்ற வேலையை பாரு. நீ கரண்ட் பில்லாத மிச்சமாகும். என்ன செய்யறா? வாஷிங் மிஷின்ல போடுற துணியை பூரா நீ தான் துவைக்கணும் பார்த்துக்க. அதுக்கடுத்து பாத்திரத்தை பூரா விளக்கி வச்சிடணும். அதுக்கடுத்து என்ன பண்றா? போய் காய்கறி பூரா கட் பண்ணி வச்சிடணும். அப்படியே மசாலாவை மிக்சியில எல்லாம் அரைக்கவே கூடாதுக்குங்க. கையால தான் அரைச்சு கொடுக்குற அம்மி வாங்கி வச்சிருக்கேன், அங்கிட்டு வெளியில கிடக்கு. அதுல அரைச்சு கொடுக்கணும். மாவை ஆட்டோர்லதான் ஆட்டணும். இதான் உன்னோட வேலை. வேணும்னா ஒரு காப்பி கிடைக்கும் பார்த்துக்கோ. அப்புறம் பார்த்துக்க, கால் மேல கால் போட்டு இந்த பாட்டு அப்புறம் செய்தி கிரிக்கெட்டுன்னு பார்ப்பிய, அதெல்லாம் பார்க்கவே கூடாது. கரண்ட் பில்லை மிச்சப்படுத்தணும்னா ஃபோன் இருக்கு, எனக்கு பிடிச்சதை பூரா ஃபோனில் பார்த்துக்குவேன். உடனே கேபிளை பிடுங்கி போட போகிறேன். போடி பீத்தச்சிருக்கி, உன் காப்பியும் வேணாம் ஒன்றும் வேணாம். நான் இம்பிட்டு வேலை பார்த்து காப்பி குடிச்சாலும் எனக்கு தலைவலி போகாது, கூட முடிஞ்சா தலைவலி வரும். வேலையை பார்த்துட்டு வந்து காப்பியை குடிச்சுக்கிறேன். என்ன மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாத்தியெல்லாம் எப்படியெல்லாம் வந்து சிக்கி இருக்கேன்னு. இந்த புருஷங்காரன் நான் பண்ணுறதெல்லாம் கொடுமைன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாரு. ஆனால் அவர் பண்ணுறது தான் பெரிய கொடுமை. எப்படி போய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்காரு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி சம்பவம் உங்கள் வீட்லேயும் நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படி நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம Jigarthanda Cartoon சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் தான் நாங்கள் வளர்ந்துட்டு வரோம். உங்களோட சப்போர்ட்டை எப்போவுமே எங்களுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நெடுவாளி. Bye bye.